யோவான் பத்து பதினொன்றுல இப்படி வாசிக்கிறோம், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி இயேசு Christ தன்னை மேய்ப்பனுக்கு ஒப்பிட்டு, அதுவும் தான் மட்டுமே நல்ல மேய்ப்பன், அந்த நல்ல மேய்ப்பனுக்கு ஒரு டெஃபனிஷனை கொடுக்கிறார். என்னவென்று சொன்னால், ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறதான மேய்ப்பன் மட்டுமே நல்ல மேய்ப்பன் என்கிறதான ஒரு அருமையான ஒரு வார்த்தையை அல்லது ஒரு ரகசியமான ஒரு காரியத்தை அவரை மட்டுமே மேய்ப்பனாக அல்லது நல்ல மேய்ப்பனாக ஏற்றுக்கொள்ளுகிறது மாத்திரமல்ல, இவர் யார் என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியான ஒரு காரியத்தை வைக்கிறார். இந்த நாட்களில் சபை அல்லது ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் சபையிலே சேர்க்கப்பட்டவர்களாக அவர்களுக்கு அநேக மேய்ப்பர்கள் காணப்படுவார்கள். அவர்களை பராமரிக்கிறதற்கும் அவர்களை போஷிக்கிறதற்கும் தனக்கு கீழே ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த ஆடுகளை ஃபீட் பண்றதுக்கும் ஆண்டவர் அநேக மேய்ப்பர்களை, மனுஷர்களை, ஊழியர்களை இந்த உலகத்துல தன்னுடைய சபையில அவர் வைத்திருக்கிறார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தான் அந்த மேய்ப்பன் தன்னுடைய மந்தைய அல்லது தேவன் தந்திருக்கிறதான அந்த ஆடுகளை அல்லது ஜனத்தை நேசித்து அவர்களுக்காய் தன் ஜீவனை அவன் கொடுத்தால் கூட அது ஒருபோதும் பிரயோஜனமாய் இருக்கிறது இல்லை. ஏனென்று சொன்னால் அது அவனுடைய அன்பை வெளிப்படுத்தலாம், தன்னுடைய ஜனத்திற்காக ஜீவனை கொடுக்கிற அன்பை வெளிப்படுத்தலாம். ஆனால் அந்த ஆடுகளுக்கு அது ஒருபோதும் பிரயோஜனமாக இருக்க போவதில்லை. ஆனால் அந்த ஆண்டவராகிய இயேசு Christ நான் என்னுடைய ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிற நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொன்னா, அவர் ஜீவனை கொடுக்கும் பொழுது இந்த ஆடுகளுக்கு ஜீவன் உண்டாகிறது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஜீவன் பரிபூரணம் அடைகிறது, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறது என்பது பார்த்தீங்கன்னா விசேஷமாக இந்த ஆண்டவராகிய இயேசு Christ யார் என்று சொல்லி அறிந்து கொள்ளும் வண்ணமாக அவர் பேசுகிறதான ஒரு வார்த்தை இந்த நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிற வார்த்தை. பழைய ஏற்பாடு புஸ்தகத்துல நம்ம எடுத்து வாசிக்கும் பொழுது இந்த தேவனாகிய கர்த்தர் என்பவரே மேய்ப்பர் என்று பழைய ஏற்பாடு புத்தகம் உவமையாக அறிவிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் கூட நீங்க மேய்ப்பன் அல்லது இயேசு Christ தன்னை நல்ல மேய்ப்பன் என்று சொல்லும் பொழுது, அல்லது நம்மை பார்த்து விசுவாசிகளை பார்த்து என்னுடைய ஆடுகள் என்னுடைய மந்தை என்று சொல்லும் பொழுது அது உவமையான ஒரு காரியம் என்று சொல்லி புரிந்து கொண்டால் மட்டும்தான் அவர் என்ன சொல்லுகிறார், அவர் யார், நாம் யார் என்கிறதான அந்த அறிவு நமக்கு உண்டாகும். சரி, பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல எப்படி உவமையாக சொல்லப்பட்டிருக்கு? எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒரு மேய்ப்பன் தன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாரமுமான நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்து அவைகளை தப்பி வர பண்ணி என்று சொல்லி எப்படி ஒரு மேய்ப்பனுக்கு தன்னை ஒப்புமையாக வைத்து ஒப்பிட்டு இந்த உலகத்தினுடைய மேய்ப்பன் இந்த சிதறுண்டு போனதான அந்த ஆடுகள் எல்லாம் எப்படி அவன் கூட்டி சேர்க்கிறான் என்று சொல்லுகிறதான வண்ணமாக அதை புரிந்து கொள்ளும்படியாக அவர் தன்னுடைய ஜனத்தை, அவரை தேடுகிறவர்களை அவர் கூட்டி சேர்த்து ஒரு மந்தையாக மாற்றி தன்னுடைய ஜனமாக வைத்து அவர்களை பரலோகத்துக்கு கொண்டு போகிறதான ஒருவர் என்று சொல்லி தன்னை குறித்து தேவன் பேசுகிறார். தேவனாகிய கர்த்தர் பேசுகிறதான வார்த்தையாய் அது இருக்கிறது. உங்களுக்கு சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ரொம்ப ஃபேமஸான ஒரு சங்கீதம், உங்களுக்கு தெரியும். அதுல பக்தன் எப்படியாக கர்த்தரை குறித்து அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். தன்னை ஆடாகவும் அல்லது அவருடைய மந்தையிலே காணப்படுகிற ஒரு ஆடாகவும் தன்னை அவன் வைத்து தன்னை நடத்துகிற அந்த தெய்வத்தை கர்த்தர் என்று அழைத்து அந்த கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி பாடுகிற சங்கீதம் நமக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும். சிறு வயதிலிருந்து கிறிஸ்தவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொல்லப்பட்ட, நீங்கள் மனப்பாடமாய் சொல்லப்பட்ட ஒரு சங்கீதமாய் இருக்கிறது. அதுல கர்த்தர் மேய்ப்பர் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, மீகா ஐந்தாம் அதிகாரத்துல சில வசனங்களை வாசிக்க போகிறோம். முதல் ஐந்து வசனங்கள். சேனைகளுடைய நகரமே, இப்பொழுது தண்டு தண்டாக கூடிக்கொள், நமக்கு விரோதமாக முற்றுகை போடப்படும். இஸ்ரவேலுடைய நியாயாதிபதியை கோலினால் கன்னத்திலே அடிப்பார்கள். இது யாரை குறித்து பேசுகிறது சொன்னால் ஆண்டவராகிய இயேசு Christ. யார் தான் நியாயாதிபதி? தேவனே நியாயாதிபதி என்று சொல்லி பழைய ஏற்பாடு புத்தகம் சொல்லுகிறது. இஸ்ரவேலின் நியாயாதிபதி என்று சொல்லும் பொழுது அது ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து சொல்லுகிற வார்த்தை. அப்ப நியாயாதிபதியை கோலினாலே கன்னத்திலே அடிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. இதை வைத்து தான் பார்த்தீங்கன்னா பெத்லகேம்ல இயேசு Christ பிறப்பார், அது பெத்லகேம்ல தான் ரட்சகர் பிறப்பார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்கள் அறிந்து தேடிக்கொண்டிருந்தார்கள். அல்லது ஆண்டவராகிய இயேசு Christ அந்த இடத்துல பிறந்த பொழுது இவர்தான் நம்முடைய ரட்சகர் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொண்டார்கள். எப்ராத்தா என்பது பெத்லகேமை குறிக்கிறதான ஒரு வார்த்தை. அப்ப இந்த வார்த்தைகள் நிச்சயமாக நியாயாதிபதியை கன்னத்திலே கோலினால் அடிப்பார்கள் என்று சொல்லுகிற வார்த்தையும் சரி, எப்ராத்தாவிலே அவர் தோன்றுவார், சிறிதாக அற்பமாக எண்ணப்படுகிற அந்த இடத்துல அவர் தோன்றுவார். ஆனால் அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களுடையது என்று சொன்னால் அவர் அங்க ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க கூடாது. அனாதியாய் இருக்கிறதான அந்த தேவன் உங்களுக்காக அங்கிருந்து என்ன பண்ண போறாரு, தோன்ற போகிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்க காரியம் தான் மனிதனாக வெளிப்பட போகிறார் என்பதற்கு வேதம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறத நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. மூன்றாவது வார்த்தை, ஆனாலும் பிரசவிக்கிறவள் பிரசவிக்க மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். அப்பொழுது அவருடைய சகோதரரில் மீதியானவர்கள் இஸ்ரவேல் புத்திரரோடே கூட திரும்புவார்கள். அப்ப இந்த நியாயாதிபதியை குறித்து இந்த எப்ராத்தாவில் பெத்லகேமில் பிறக்கிறவரை குறித்து, அனாதி நாட்களிலிருந்து காணப்படுகிற அவரை குறித்து இன்னொரு வார்த்தை சொல்லப்படுது, அவர் சகோதரர் என்று சொல்லி அந்த ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இது நீங்க எபிரேயர் ரெண்டாம் அதிகாரத்தில் போய் வாசிக்கும் பொழுது பிரதான ஆசாரியனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிப்பின் அதிபதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பிள்ளைகளை விடுவிக்கிறதற்கு அவர் பிள்ளைகளில் ஒருவரை போல மாம்சமும் இரத்தமும் உடையவராகவும் சகோதரர் மத்தியிலே சகோதரராகவும் அவர் எழும்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது என்று சொல்லி அந்த இடத்துல காணப்படும். ஒரு பத்தாவது வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது, அப்ப இந்த வார்த்தை சொல்லுகிறது மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சகோதரர் அப்படி என்று சொல்லி அந்த நியாயாதிபதியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, நான்காவது வசனம், அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார் என்று சொல்லி ஒரு மனிதனை குறித்து அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த மனிதன் எப்ராத்தால பிறப்பார். அந்த மனிதன் இஸ்ரவேலுடைய நியாயாதிபதி. அவர் அந்த ஜனங்களினாலே அல்லது இந்த உலகத்தினுடைய ஜனங்களினாலே புற ஜாதியினாலே அவமதிக்கப்படுவார், கன்னத்துல அடிக்கப்படுவார் என்று சொல்லி எல்லாம் வார்த்தை சொல்லுகிறது. அவர் சகோதரராக காணப்படுவார் என்று சொல்லுகிற வார்த்தை இந்த மனிதனை குறித்து இன்னொரு காரியத்தை சொல்லுது. கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனுடைய கர்த்தராகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும். அப்ப இயேசு Christ வுக்கு கர்த்தர் என்கிற நாமம் கொடுக்கப்பட்டதும் அவர் இம்மானுவேல் என்று சொல்லி தேவனுடைய நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். யாருக்கு? மனிதனாக அந்த பெத்லகேமில பிறந்தவருக்கு. அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது அவர் நம்முடைய மேய்ப்பன் அப்படி என்று சொல்லி. அப்ப இயேசு Christ வருவதற்கு முன்பாகவே அந்த தேவனாகிய கர்த்தர் தான் மேய்ப்பர் என்று சொல்லி பார்த்தோம். அந்த தேவனாகிய கர்த்தர் எப்படி மேய்ப்பனாக வெளிப்பட போகிறாரா? ஒரு மனிதனாக எந்த இடத்துல தோன்றுவார், அவர் எப்படியாக கர்த்தர் என்று அழைக்கப்படுவார், தேவனுடைய நாமம் எப்படி அவருக்கு காணப்படும், அவர் என்ன பலத்தோடு கூட இந்த ஜனங்களை மேய்ப்பார் என்று சொல்லி அவ்வளவு அழகாக அந்த வார்த்தை சொல்லுகிறது நீங்க பார்ப்பீங்க. ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். இப்படி கர்த்தரே நம்முடைய மேய்ப்பனாக, நம்முடைய தேவனே நம்முடைய மேய்ப்பனாக நமக்கு காணப்படுகிறபடியினாலே அவர்கள் நிலைத்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். இவரே சமாதான காரணர். இந்த இயேசு Christ வை குறித்து தீர்க்க தரிசனமாய் வேதம் சொல்லுகிறது, இவரே சமாதானக்காரர். அர்த்தம் என்ன தெரியுமா? சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாய் நமக்கு நடுவுல நிற்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். சமாதானை உண்டு பண்ணும்படியான ஆக்கினையை தன் மீது ஏற்றுக்கொண்டவர், மத்தியஸ்தராக வெளிப்பட்டவர் என்று சொல்லி அதனுடைய அர்த்தம். அசீரியன் நம்முடைய தேசத்திலே வரும்பொழுதும் நம்முடைய அரமனைகளை மிதிக்கும் பொழுதும் ஏழு மேய்ப்பரையும் மனுஷரில் எட்டு அதிபதிகளையும் அவனுக்கு விரோதமாக நிறுத்துவேன் என்று சொல்லி இந்த மேய்ப்பர் என்கிறதான அந்த வார்த்தை தேவனாகிய கர்த்தருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை. அது புதிய ஏற்பாட்டில் இயேசு Christ அந்த வார்த்தையை தனக்கு உரிமையாக்கி அவர் மட்டுமே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லும் பொழுது நாம் மிகவும் கவனித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டிய வார்த்தையாக அது காணப்படுகிறது.